தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மொத்த விற்பனை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையில் வெங்காய மார்க்கெட் உள்ளது. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மொத்தமாக விற்பனை செய்யப்படுகிறது. மதுரை மையப்பகுதியான கீழவாசல் விளக்குத்தூணுக்கு அருகில் இந்த வெங்காய மார்க்கெட் உள்ளது. அதிகாலை 3 மணிக்கு இந்த வெங்காய மார்க்கெட் ஆரம்பிக்கும். காலை 7 மணி 8 மணிக்கெல்லாம் இந்த வெங்காயம் விற்று தீர்ந்துவிடும். மொத்தமாக மூட்டையாக வாங்குபவர்கள் இங்கே வாங்கலாம். ஒரு மூடை 2 மூடை, ஒரு மூடைங்கிறது ஒரு 60 கிலோ 70 கிலோ இருக்கும். ஒரு மூடை 2 மூடை அப்படின்னு வாங்குறவங்க இங்கே வாங்குவாங்க. பலசர கடைக்காரவங்க, அப்புறம் வந்து மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்க வந்து இங்கே மொத்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்தது தென் மாவட்டத்தை சார்ந்த வியாபாரிகள் இங்கே மொத்தமாக வந்து 50 மூடை 60 மூடை டெய்லி வாங்கிட்டு போவாங்க. ஒரு ஆள், ஒரு வியாபாரி 50 மூடை 60 மூடை வாங்கிட்டு போவார். இது வந்து விலை ரொம்ப மலிவு. மகாராஷ்டிராலேருந்து வெங்காயம் வந்து இங்கே இறக்குமதி பண்ணுறாங்க லாரியில் வந்து. இங்கே காலையில் 3 மணிலேருந்து விடியகாலம் ஒரு 7 மணிக்குள்ளே வந்து மொத்த விற்பனை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து சில்லறை விற்பனை விற்பாங்க. 5 கிலோ சில்லறை விற்பனைனா 5 கிலோ கொடுப்பாங்க வெங்காயம். அதனால் மதுரையை சார்ந்தவர்கள் வியாபாரிகள் மொத்தமாக மூடையாக வெங்காயம் எடுப்பது என்று சொன்னால் இந்த கீழவாசல் வெங்காய மார்க்கெட்டுக்கு சென்று அதிகாலை 3 மணிக்கு சென்று வெங்காயம் வாங்கலாம். அதற்கப்புறம் வீடுகளுக்கு தேவைப்படுவோர் 5 கிலோ வெங்காயம் வாங்குறதா இருந்தால் இங்கே வெங்காய மார்க்கெட்டுக்கு வந்து மொத்தமாக வாங்கலாம். 5 கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் வாங்கலாம். இந்த வெங்காய மார்க்கெட் அதிகாலை 3 மணிலேருந்து காலைல 7 மணி வரைக்கும் மொத்த வியாபாரம் நடைபெறும். இடம் மதுரை கீழவாசல் விளக்குத்தூண் பக்கத்தில் இருக்குது. கீழவாசல் சென்ட் மேரிஸ் சர்ச்சு பக்கத்தில் இருக்குது. இந்த கீழவாசல் பக்கத்தில் இந்த வெங்காய மார்க்கெட் இருக்குது. மதுரை மக்கள் வாங்கி பயன்பெறலாம்.